வணக்கம் அன்பு நேயர்களே, தொடர்ந்து நம்ம பல அற்புதமான தகவல்களில் கொடுக்கக்கூடிய கணிப்புகள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் வந்து நல்லதை சேர்த்துட்டு இருக்கும்னு நான் நம்புகிறேன். நாளுக்கு நாள் எல்லா நாடுகளிலிருந்துமே ஆதரவு அதிகமாகிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட 1 மில்லியன் சந்தாதாரர்களை நம்ம நெருங்கிட்டோம். எல்லாத்துக்குமே உங்களுடைய அன்பும் ஆதரவும் தான் காரணம். மிக்க நன்றி. அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த சனி பெயர்ச்சியிலையும் நல்ல ஒரு பலனை பெற்று இந்த குரு பகவானால் அற்புதமான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கான பலன்களை தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆகவே இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு பிடிச்சவங்க யாராக இருந்தாலும் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். வாழ்க்கையில் நேர்மறையான சிந்தனை ஆற்றலுடன் செயல்படக்கூடிய மேஷ ராசி நண்பர்களே, இந்த விசுவாச தமிழ் புத்தாண்டில் சனி பகவான் உங்களுக்கு சாதகமற்ற நிலையில இருந்தாலும் ராகு கேதுவின் பெயர்ச்சியானது உங்களுக்கு பல விதத்தில் நல்லதை கொடுக்க, சாதகமான பலன்களையும் கொடுக்க இருக்கு. அது மட்டும் இல்லாமல் குரு பெயர்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு மாற்றத்தையும் கொடுக்க இருக்கு. எந்த மாதிரி மாற்றங்களை ஃபேஸ் பண்ண போறீங்க அப்படின்றதான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. மேச ராசியில சூரியன் பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். தனஸ்தானத்துல குரு பகவான் வராரு. சுகஸ்தானத்துல செவ்வாய் வராரு. நோய் எதிரி ஸ்தானத்துல கேது, சம சப்தமஸ்தானத்துல சந்திரன், விரயஸ்தானத்துல சனி, சுக்கிரன், ராகு, புதன் ஆகியோர் சஞ்சரிக்கின்றனர். அதோடு அண்மையில மீன ராசிக்கு பெயர்ச்சியானதோடு மே 14ஆம் தேதி குரு பகவான் மிதுன ராசிக்கும், மே 18ஆம் தேதி ராகு கும்ப ராசிக்கும், கேது சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாக இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் மேச ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு முதல் மிக அற்புதமான, இதுவரை பார்க்காத ஒரு பொருளாதார நிலையும் ஒரு முன்னேற்ற நிலையும் அவங்களுடைய லைஃப்ல இந்த வாட்டி பார்க்க போறாங்க. ஏன்னா இந்த சனி பெயர்ச்சி, இந்த சனி பகவான் உங்களுக்கு நல்லதையும் கொடுக்க இருக்காரு. இந்த தமிழ் புத்தாண்டுல மேசராசினருக்கு ராகு கேதுவின் பெயர்ச்சியின் காரணமாக முன்னேற்றங்கள் உண்டாக இருக்கு. குறிப்பா உங்கள் இனிமையான பேச்சும் நிதானமான செயல்பாடும் உங்களுக்கு நன்மையை கொண்டு வந்து கொடுக்கும். இதனால பல சோதனைகள்ல இருந்து நீங்க விடுபட போறீங்க. உங்கள் ராசியில சூரியன் பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த நாளில் புத்தாண்டு தொடங்குவதால நீங்கள் செய்யக்கூடிய எல்லா செயல்களிலும் நல்ல பலன்கள் கிடைக்கும். சரிங்களா? நல்ல காரியங்களை நடத்துவதில் பிறரின் அன்பையும் ஆதரவையும் பெற போறீங்க. சரிங்களா? குரு பகவானுடைய அமைப்பு உங்க ஜாதகத்துக்கு, உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு விரயஸ்தானமான அதிபதியான குரு பகவான் தனஸ்தானத்துல இருந்து தைரியஸ்தானத்திற்கு மாறுவதோடு அங்கு மறைவதால் நீங்கள் செய்யக்கூடிய வேலை, தொழில் தொடர்பான வளர்ச்சி நீங்க நினைத்ததை விட பல மடங்கு உயர்வாக இருக்கும். ஏழரை சனி காலத்தில் குருவின் இந்த அமைப்பு உங்களுக்கு மன ஆறுதலையும் கொடுத்து குரு பகவான் தான் உங்களை காப்பாற்ற போறாரு. ஒரு ராசியில குரு இருப்பதை விட குருவின் பார்வை கிடைக்கும் போது அந்த ராசி சிறப்பான பலன்களை பெறும். அந்த வகையில குருவின் பார்வை உங்க ராசிக்கு பாக்கியஸ்தானத்துல வருது, ரெண்டாவது லாபஸ்தானத்துல வருகிறது. குருவின் பார்வை லாபஸ்தானத்துல விழுதுனாவே தொட்ட இடமெல்லாம் வெற்றி தான். இந்த இடங்கள் எல்லாமே குருவின் அருளால நல்ல பலன்கள் அதிகரிக்கும். நீண்ட நாட்களா நீங்கள் எதிர்பார்த்த, நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் இந்த நேரத்தில் நடைபெறுவதை பார்ப்பீங்க. சுபகாரியங்கள் நடக்கும். வீட்டிலும் பணியிடத்திலும் பிறரின் உதவிகள் கிடைக்கும். இதே நேரத்தில் ராகு கேது விஷயத்திலையும் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்னன்னா, உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேது அமர்வதால நீங்கள் செய்து முடிக்க நினைக்கக்கூடிய வேலைகளில் ஆரம்பத்தில் சின்ன சின்ன தடைகள் ஏற்படும். நல்லா புரிஞ்சுக்கோங்க மேசராசி நண்பர்களே, இந்த தடைகள் ஆரம்பத்தில் வரும். இதை யார் கண்டு கலங்கி நிற்கிறீங்களோ அவங்களால அடுத்த நிலைக்கு போக முடியாது. ஆனால் மேஷராசிக்காரர்கள் இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரி, இந்த நேரத்தில் ராகு கேதுவின் அமைப்பு நம்மளுக்கு தடைகளை தான் கொடுக்கும். இந்த சின்ன சின்ன தடைகளை பார்த்து நம்ம ஸ்ட்ரகிள் ஆகி நிற்கக்கூடாது. நம்ம தொடர்ந்து முன்னோக்கி போகணும்னு சொல்லி யாரெல்லாம் இதற்கான முயற்சிகளை கரெக்டாக தொடர்ந்து எடுக்கிறாங்களோ அவர்கள் அடுத்த நிலைக்கு போவார்கள். ஏன்னா இந்த காலகட்டத்தில் ராகு கேது உங்களுக்கு தடங்களை தான் கொடுக்கும். அதே போல் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம், பொருட்கள் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதமாகும். எந்த விஷயத்துக்கு ஒரு கடைக்கே போறீங்கன்னு வைங்களேன், ஒரு மளிகை கடைக்கே போறீங்கன்னா எப்போ போனீங்கனாலும் அங்கே உடனே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் போனீங்கன்னா டிலே ஆகும், ஏதோ ஒரு விஷயத்தால தாமதமாகும். அப்போ எந்த ஒரு பொருளாகட்டும், எந்த ஒரு விஷயமாகட்டும், எது நீங்கள் அடையணும்னு நினைச்சீங்கனாலும் அதில் தாமதங்கள் ஏற்படும். இருப்பினும் நேர்மறையான சிந்தனை தான் உங்களுக்கு புத்துணர்ச்சியும் நல்ல ஒரு மனநிலையும் ஏற்படுத்தி அதன் மூலமாக உங்களுக்கு வெற்றிகளை கொண்டு வந்து கொடுக்கும். சரிங்களா? ஏன்னா லாபஸ்தானத்தில் ராகு மாறுவதால் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். அதே போல் ராகு சனியின் சேர்க்கையானது கூட்டு தொழில், இந்த நேரத்தில் யாரெல்லாம் கூட்டு தொழில் பண்றீங்களோ அவர்களுக்கு அந்த தொழிலில் லாபங்கள் கிடைப்பதற்கான அமைப்பை உருவாக்கி கொடுக்கும். அதே போல் உங்களுடன் இருக்கக்கூடிய கூட்டாளிகளை அனுசரித்து செல்லணும். இந்த காலகட்டத்தில் பணம் கொடுக்கல் வாங்கல்ல மட்டும் கவனமாக இருங்க. குறிப்பாக உங்களுடைய உடல் நலனில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். தினந்தோறும் ஒரு மணி நேரமாவது எக்ஸசைஸ் பண்ணிருங்க. ஏன்னா சுவர் இருந்தால்தான் சித்திரம். இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த முறை சொல்லக்கூடிய ஒரே வரி பலன் என்னன்னா, சுவர் இருந்தால்தான் சித்திரம். நீங்கள் எந்த அளவுக்கு உடம்பை ரெடி பண்ணி மனசை ரெடி பண்ணி தயாராக வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பல நல்லது கிடைக்க இருக்கு. அதை முழுமையாக பெறணும். சரிங்க, இதுக்கு ஏதாவது பரிகாரங்கள்லாம் இருக்கா? எல்லா விஷயத்துக்குமே பெருமளவு நல்லது நடக்கிறதுக்கான பரிகாரங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஏழரை சனி நடக்கக்கூடிய மேசராசினர் தினமும் விநாயகர் வழிபாடு தான் உங்களை கை கொடுத்து காப்பாற்றி விடும். விநாயகர் வழிபாடு தினம்தோறும் மனதார விநாயகரை வழிபட்டு அருகம்புல் மாலை சாற்றி வழிபாடு செய்வதன் மூலமாக எதெதெல்லாம் தடை, எதெதெல்லாம் பிரச்சனை, எதெதெல்லாம் தாமதம் நினைச்சீங்களோ அவை அனைத்துமே கைகூடி வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் உருவாகும். தொட்டதில் எல்லாம் வெற்றிகள் கிடைக்கும். சங்கடகரா சதுர்த்தி நாளில் விநாயகருக்கு பிடித்த நெய்வேத்தியம் செய்து வழிபாடு செய்வது மிகப்பெரிய அளவுக்கு யோகத்தையும் நல்ல ஒரு வரவையும் கொண்டு வந்து சேர்க்கும். அதனால் கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்க. மேசராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த மனிதர்களால் ஒரு ஏமாற்றம் அப்படின்றது கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் இருந்திருக்கும். அந்த ஏமாற்றத்தினால் உங்கள் மனதில் ஏற்பட்ட மன வருத்தங்களும் மன காயங்களும் இன்னுமே ஆறாம தான் இருக்குது. ஆகவே மனிதர்களிடம் எப்பவுமே கவனமாக இருங்க. யாரையும் உடனே நம்பி ஒரு பெரிய பொறுப்பையோ அல்லது ஒரு பெரிய விஷயங்களையோ ஷேர் பண்ண வேண்டாம். கொஞ்சம் காலத்துக்கு டைம் தாங்க. மேசராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு எந்த உறவு முறையாக இருந்தாலும் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்க. என்னன்னா, காலத்துக்கு கொஞ்சம் டைம் கொடுத்து பாருங்க. அந்த காலம் உங்களுக்கு உணர்த்தும் எது உண்மை, எது பொய், யார் சரியான நபர்கள், யார் சரியில்லாத நபர்கள், யாரிடம் நாம் பழக வேண்டும், யாரிடம்லாம் நம்ம பழகாமல் ஒதுங்கி இருக்க வேண்டும் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு காலம் உணர்த்தும். அதனால் இப்போ வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி மே 14ஆம் தேதி மேஷராசிக்காரர்களுக்கு சனி பகவானுடைய தாக்கம் இருந்தாலும் நல்லதை கொடுக்க போகுது. இந்த நேரத்தில் முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. அதை முழுமையாக பெறுவதற்கு நீங்கள் தயாராகுங்க. இதுக்கு முன்னாடி இருந்த இந்த விஷயங்கள் எல்லாம் நினச்சி, நடந்த நெகட்டிவான விஷயங்கள்லாம் நினச்சி நீங்களாக ஒரு முடிவு பண்ணிடாதீங்க. நமக்கு எது நல்லது நடக்காதோ, நமக்கு இப்படி தான் பிரச்சனைகள் வருமோ, அந்த மாதிரிலாம் எதுவுமே நீங்கள் நினைக்க வேண்டாம். காலங்களும் நேரங்களும் உங்களுக்கு ஏற்றவாறு மாற இருக்குது. அதனால தான் நம்ம 2024லேயே சொன்னோம், 2025 2024 மாதிரி இருக்காது மேஷராசிக்காரர்களுக்கு. கண்டிப்பாக மாற்றங்கள் காத்திருக்கு அப்படின்றத சொன்னோம். அதே போல் இப்போ தான் அந்த மாற்றங்கள் வருவதற்கான காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அதை முழுமையாக பெறுவதற்கு மேசராசிக்காரர்கள் தயாராக இருங்க. நல்லதே நினைங்க, நல்லதே நினைக்கும். கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாய்ப்பை சரியாக வாழ்கிறதுக்கான வழிகளையும் அதற்கான அந்த சக்ஸஸ்க்கான ஃபார்முலாவும் கரெக்டாக தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொருத்தர் லைஃபுக்குமே ஒவ்வொரு ஃபார்முலா இருக்கும். இதை ஃபாலோ பண்ணால் நான் இந்த கட்டத்துக்கு போவேன், இந்த ஃபாலோ பண்ணால் எனக்கு இந்த நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தர் லைஃபுக்கும் ஒவ்வொரு ஃபார்முலா இருக்குது. அந்த சக்ஸஸ்க்கான ஃபார்முலா எப்போ உங்களுக்கு தெரியுதோ, எப்போ கடவுள் அதை உங்கள் கண்ணில் காட்டுறாரோ, அப்போ தான் உங்கள் லைஃப்பில் நிரந்தரமான முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே தொடர்ந்து இது போன்ற கணிப்புகளை பார்த்து நல்ல ஈர்ப்புத்தன்மை உள்ள மனிதர்களாக மாறுங்க. எல்லா பதிவுகளையும் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு பதிவுகளுமே மிக முக்கியமான பதிவுகள், எல்லாத்தையும் பார்த்து பயன்பெறுங்க. அடுத்த பதிவில் மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன். இன்னொரு பதிவில் அடுத்த ராசிக்கான பலன்கள் எல்லாம் பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கான பலன்கள் வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் எந்த ராசி சொல்கிறீங்களோ அந்த ராசிக்கான முழுமையான பலன்கள் நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.